இந்த வாய்க்கால் ஓரங்கள் மூங்கில் கொத்தும்பாங்க. இது கிராமத்துலலாம் மூங்கில் கொத்து, மூங்கில் கொத்து வாங்கி நட்டு வச்சாங்கன்னா நிறையா மூங்கில் கிடைக்கும். இந்த மூங்கிலில் இந்த முள்ளெல்லாம் எடுத்து முன்னெல்லாம் வேலி கட்டின்ட்டு இருந்தாங்க, முள்வேலி. இப்போ பெரும்பாலும் வயல்களை சுற்றி முள்வேலியே இருக்கிறது இல்லை. எல்லாருமே இந்த கருங்கல் போஸ்ட்டை போட்டு கம்பியை போட்டுடுறாங்க பெரும்பாலும். அல்லது மரங்களை இதேமாரி போத்துக்களை நட்டு அதை அடைச்சிட்றாங்க கம்பியை கட்டி. அது மூங்கில் இதேமாரி தான் போடுறாங்களே ஒழிய, இப்போ முள்வேலிலாம் யாரும் 3 வரிச்சி 4 வரிச்சின்னு ஒசரம் வச்சு கட்டுறதில்ல. ஆனால் மூங்கில் பேம்பகுரு அந்த மூங்கில் வந்து நல்லா வளர்ந்ததுன்னா ஒரு 5 வருஷம் 4 வருஷம் ஆச்சுன்னா, நல்ல லெங்க்தியான மூங்கிலாக இருந்ததுன்னா நல்ல விலை போகிறது. ஒரு 150 200 அதுமாரி வாங்கி பந்தலுக்கு மற்ற இந்த இதர வேலைக்கு எல்லாத்துக்கும் போகிறது. ஐஸுக்கு ஐஸ்கிரீம் அந்த தொழிலுக்கு சின்ன மூங்கில் குச்சி, நிறைய மூங்கிலில் வேலை இருக்குது. மூங்கில் நல்லா விலை போகும். லாரியில் லோடாக நல்லா விளைஞ்ச மூங்கில், நல்லா தரமான மூங்கிலாக இருந்ததுன்னா வாங்குவாங்க. இது இயற்கையாக வந்து கொண்டு வந்து வச்சுட்டாங்கன்னா ஒரு கொத்து அது மாட்டில் இருந்துகிட்ருக்கும். ஒரு 10 வருஷம் 15 வருஷம் கிளை விட்டு வெடித்து வெடித்து வளரும் மூங்கில். பேம்பகுரு நாட்டு மூங்கில். Thank you.